சென்னை திருமங்கலத்தில் பாஜக நிர்வாகியை திமுக பிரமுகர் அரிவாளால் வெட்டி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினரை போலீசார் மிரட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. டிவி நகர் காமராஜர் தெருவில் பாஜக நெசவாளர் அணி மாவட்ட தலைவரான மணிகண்டன் என்பவர் வசித்து வருகிறார். இவரது வீட்டிற்கு அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தை திமுக பிரமுகர் பெயர் மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மணிகண்டன் காவல் நிலையத்திலும் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் 2 மாதங்களாக தலைமறைவாக இருந்த திமுக பிரமுகர் ஆறுமுகம் மணிகண்டன் மீது அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த மணிகண்டன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தாக்குதல் சம்பவம் பதிவான cctv காட்சிகளை நீக்க வேண்டும் என போலீசார் மிரட்டியதாக மணிகண்டனின் மனைவி சங்கீதா தெரிவித்துள்ளார். cctv காட்சிகளை வெளியிட்டால் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் போலீசார் மிரட்டியதாக கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மணிகண்டனின் மனைவி சங்கீதா வலியுறுத்தியுள்ளார்.
நான் வந்துட்ட பிறகு போலீஸ் வந்திருக்காங்க. வந்துட்டு நீ எங்கம்மா cctv camera எங்கம்மா இருக்குது அப்படின்னாங்க. மேலே இருக்குது சார் அப்படின்னா அந்த ரூம் எனக்கு காட்டு, அந்த ஃபுட்டேஜ்லாம் டெலீட் பண்ணணும். ஏன் சார் அதை டெலீட் பண்ணணும்? அதை நீங்கள் டெலீட் பண்ணக்கூடாது, அது எப்படி நீங்கள் டெலீட் பண்ணுங்கிறதுக்கு நீ இப்போ வந்து காட்டுறியா இல்லைன்னா நான் வீட்டுக்குள்ளே போட்டோம்னா எங்கள் பாப்பா எனக்கு ஃபோன் பண்ணாங்கம்மா, இந்த மாதிரி வந்து ஃபுட்டேஜ் டெலீட் பண்ண சொல்கிறாங்கம்மா, என்ன நீ வீட்டை லாக் பண்ணுமா, நீ ஓப்பன் பண்ணி விடாத அப்படின்னு லாக் பண்ணிட்டேன் சார். அந்த பூட்டை உடச்சி நான் உள்ளே போவேன், இல்லை நீ டெலீட் பண்ணுறியா என்னன்ட்டு கேட்டு திரும்பி வார்னிங் கொடுத்துருக்காங்க சார். அவள் பயந்துட்டு ஃபோன் அடிக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் அடிச்சு கொஞ்சம் போங்க, என் பிள்ளை தனியாக இருக்கா, என் பாப்பா தனியாக இருக்கா, அங்கே எது வந்து இந்த மாதிரி வந்து கேட்குறாங்களா, நீங்கள் போங்கன்னு சொன்ன பிறகு அந்த இடத்துல மீடியாவும் மற்ற 2-3 கட்சிக்காரங்களும் போனோடனே அந்த இடத்துல இருந்து அவங்க அந்த பேச்சை மாற்றி வேறு மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க சார். ஆனால் காலையில் என் பாப்பா ரொம்ப வந்து தனியாக இருந்ததுனால போய் மிரட்டியிருக்காங்க சார், ஃபுட்டேஜ் டெலீட் பண்ண சொல்லி. இது கமிஷனர் லெவலில் போயிருக்கு, இதை வந்து ஃபுட்டேஜ் டெலீட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டியிருக்காங்க சார்.
இதனிடையே மணிகண்டன் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி ஓடிய திமுக பிரமுகர் ஆறுமுகம் மற்றும் அவரது நண்பர் நித்யானந்தம் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.